நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் Archana இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஆறுமுகம், அம்மா உமா மகேஸ்வரி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள்.
என் டாக்டருக்கு வரன் பார்க்குறக்காக வந்திருக்கோம்.
சரி.
அவன் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூர் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க.
சரி.
Work from home.
Okay.
So அது ஃப்ரான்ஸ் பேஸ்டு கம்பெனி.
ஓஹோ.
நல்ல வரனாகவும் பிள்ளை சமூகத்தில் எந்த இது இல்லைன்னு செஞ்சேன்.
சரி, சொல்லுங்கம்மா.
என்னோடய பொண்ணு நல்லா இன்டெலிஜென்ட்டு, நல்லா பொறுப்பான பொண்ணு.
சரி.
அம்மா அப்பா தம்பியை நல்லா பார்ப்பா.
ஓகே
அதே மாதிரி போகிற இடத்துலையும் நல்லா பார்ப்பான். மாப்பிள்ளையும் எல்லாரையும் ஃபேமிலியை.
ஓகே
அதே மாதிரி பையனும் நல்ல பையனாக ஜாலி டைப்பாக இருக்கணும்.
ஓகே. கட்டாயம் அர்ச்சனாவுக்கு நல்ல கணவன், உங்களுக்கு சிறந்த மாப்பிள்ளை கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேம்மா. நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
A Archana, வயது 26, பிடெக் IT முடித்தவர், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். அர்ச்சனா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 985820. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Kalyanamalai நிகழ்ச்சியில் வினீத் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 940280. BE பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டெப்டி மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. வினீத் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் மதுவந்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 905502. BE மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. தேனியில் இருக்கிறாங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எனி ப்ரொஃபஷனல் டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. மதுவந்தி நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 27. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் MBBS மேலும் MS முடித்து சீனியர் ரெசிடென்ட் டாக்டராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 28 வயது முதல் 31 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான டாக்டர் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952088900.
Kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் மே 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Erode Sathi main road Ratna residency ஹோட்டலில் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து பேசி உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891400.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக நிகழ்ச்சியில் ஜெய்ஹரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். மாமா ராஜமாணிக்கம், அத்தை தமிழ்ச்செல்வி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
சார், ஜெயகரன் வந்து என்ஜினியர், ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிருக்கிறாங்க.
சரி சரி சரி,
பெங்களூரில் ஒர்க் பண்ணிருக்கிறாருங்க. அவருடைய அப்பா வந்து டாக்டர் வெங்கடேசன்.
ஓகே,
அவருக்கு துளுவ வேளாளர் அகமுடையார் அந்த வகுப்பை சார்ந்தவர்.
சரி
அதே வகுப்பில் வந்து தான் வந்து பெண்ணை பார்த்து கொண்டிருக்கின்றார்.
சரி,
அவருக்கு 2 குழந்தைகள்.
ஓகே,
முதல்வர் வந்து டாக்டர் முடித்து, ஆர்த்தோ டாக்டர் முடித்து அங்கே தருமபுரியில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்.
சரி சரி,
இவர் இரண்டாவது மகனாக பெங்களூரில் ஐடி கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்.
ஓகே,
அதே வகுப்பைச் சார்ந்த பெண் வந்து இருந்தால் நலமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன்.
வெரி குட். சொல்லுங்கம்மா.
ஜெயகரன் பிஇ வந்து மெட்ராஸில் தான் பண்ணார்.
சரி,
ஆனால் எம்எஸ் வந்து அமெரிக்காவில் பண்ணார்.
okay,
இப்போ அவர் அமெரிக்காவில் போகிறதுக்கு தான் ரெடியாக இருக்கார்.
oh
அதனால் அந்த மாதிரி பெண்ணாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறேங்க sir.
okay okay okay, very good. அதே மாதிரிம்மா ஜெயகரனுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல பெண், யூஎஸுக்கு ட்ராவல் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல பெண், நல்ல குடும்பத்திலேருந்து வந்து அமையணும்னு வாழ்த்துறேன்.
ம் ம் ம்
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
வணக்கம் சார்.
We Jaiharan, வயது 32, BE MS முடித்தவர். IT துறையில் பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து IT துறையில் பணியிலுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். ஜெய்ஹரன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 890131. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
உங்கள் கனவுகளை நனவாக்கிடும் சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai நிகழ்ச்சியில் Dr. Sindhuja இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 25. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 999877. MBBS பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் MS general surgery பண்ணிகிட்ருக்கிறாங்க. MBBS அல்லது MS முடித்து மருத்துவ பணியில் உள்ள நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. டாக்டர் சிந்துஜாவின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் ஹரிசுதன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 35. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 999439. BE பண்ணியிருக்கிறாரு. சிவகாசியில் சீனியர் கன்சல்டண்ட்டாக இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ஹரிசுதன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai யின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 31. சைவம் பிரிவை சேர்ந்த இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவர். விவாகரத்தானவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 27 வயது முதல் 30 வயதுக்குள் சைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077704.